வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம salem அயோத்தியாப்பட்டினங்க. அயோத்தியாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு கட்டி நாலு வருஷம் ஆகுதுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி பதினஞ்சு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. மொத்த சதுரடி எழுநூற்றி இருபது சதுரடிங்க நிலம். அதில் எழுநூற்றி ஐம்பது சதுரடியில் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் இருக்குதுங்க. நல்ல தண்ணியும் இருக்குது, உப்பு தண்ணியும் இருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா அறுபது லட்சங்க. வீட்டோட விலை அறுபது லட்சங்க. நம்ம salem அயோத்தியாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் two bhk பாருங்கள், இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தண்ணி இருக்குதுங்க, உப்பு தண்ணியும் இருக்குதுங்க. வீடு கட்டி நாலு வருஷம் ஆகுது. வடக்கு திசையை பார்த்த மாதிரிங்க. வீட்டோட விலை அறுபது லட்சங்க. இந்த வீடை பார்க்கணும்னா அந்த ஸ்ட்ரிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.